அந்த காலத்தில் எகிப்திய வணிகர்களிடம் ஒரு நல்ல பழக்கவழக்கம் இருந்துச்சாம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது அவங்க ஒரு கடை தெருவுக்கு போனா, அந்த கடை தெருவுல அந்த அதிகாலை பொழுதுல அந்த கடைக்கு முன்னாடி ஒரு சேர வச்சுருவாங்களாம். அந்த சேர் எதுக்காக அப்படின்னா, அவங்களுடைய முதல் போனி ஆகுற வரைக்கும் வச்சிருப்பாங்களாம். முதல் பொருள யார் வாங்கிட்டு போயிட்டாங்களோ, உடனே அந்த சேர தூக்கி கடைக்குள்ள வச்சுக்கிடுவாங்களாம். அதுக்கப்புறம் யாராவது பொருள் வாங்க வந்தாக்க, உடனே வெளிய வந்து எட்டி பார்த்து, எந்த கடை தெருவுல, எந்த கடைக்கு முன்னாடி சேர் இன்னமும் இருக்குதோ, அந்த கடைய கை காட்டி தயவு செய்து உங்களுடைய பொருட்கள போய் அங்க போய் வாங்கி அவங்களுக்கு உதவுங்க. அவங்க இன்னுமே முதல் போனியே அவங்களுக்கு ஆகாத போது நாங்க லாபம் பார்க்குறது நல்லதல்ல அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல, அங்க அங்க போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கை காட்டி அனுப்பிருவாங்களாம். அவங்களுடைய இந்த சிறந்த நல்ல குணத்தால தான் அவங்க வியாபாரத்துல செழித்தோங்கி வளர்ந்திருக்காங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சக வியாபாரி வியாபாரத்தையே துவக்காம இருக்கும்போது, தான் மட்டும் லாபத்தை அடைவது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணம் தான், அவங்க வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப செழித்து வளர்றதுக்கு அது ஒரு பேருதவியா இருந்துச்சு அப்படின்றது இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.